அறிவோம் ஆன்மீகம். பஞ்சபூத ஸ்தலங்கள். இந்த உலகம் ஐந்து தனிமங்களினால் ஆனது. இந்து சமயத்தில் இந்த ஐந்து தனிமங்களுக்கும் தனித்தனியே கோவில்கள் உண்டு. பஞ்சபூதங்களே உலகிலுள்ள எல்லா உயிரினங்களின் உருவாக்கத்திற்கும் மூலாதாரமாக உள்ளது. எனவே தான் இந்த பஞ்சபூத சக்திகள் ஒவ்வொன்றினையும் கொண்டு கோவில்களை உருவாக்கி வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. நிலம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேசுவரர் ஏலவார்குழலி திருக்கோவில். நீர் திருச்சி திருவானைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவில். நெருப்பு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலையம்மன் திருக்கோவில். காற்று திருக்காளத்தி காளஹஸ்தீஸ்வரர் ஞானப்பூங்கோதை திருக்கோவில். ஆகாயம் சிதம்பரம் நடராஜர் சிவகாமியம்மை திருக்கோவில்.